நாம் இப்போ பார்க்க போகிறது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதி முதல் பிறப்பு முதல் உங்களோட அந்திம காலம் வரையிலும். திருவாதிரை நட்சத்திரம் ருத்ரன் பிறந்த நட்சத்திரம். ஓம் நம சிவாய. இத்தனை நட்சத்திரங்களில் திருவாதிரைக்கும் திருவோணத்துக்கும் மட்டும்தான் திருங்கிற எழுத்து முன்னாடி சேர்த்துருக்காங்க. அது பெருமாளுடைய நட்சத்திரம், இது சிவபெருமானுடைய நட்சத்திரம். உங்களோட இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் இருக்குது. இது புதனுடைய வீடு. நீங்கள் ராகுவினுடைய நட்சத்திரம். உங்களுக்கு ராகு கர்மாவுமே இருக்குது. அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். உங்களுக்கான அதி தேவதை நடராஜ பெருமான். காளியையும் நீங்கள் வழிபட்டு வரலாம். யாருக்கிட்டையும் உங்களுக்கு பயம் இருக்காதுங்க. அதனால சில நேரங்களில் உங்களுக்கு பகை கூட இருக்கும். பேச்சு திறமை உங்கள்கிட்ட உண்டு. அதாவது சூழ்நிலைக்கு தகுந்தாற் போலும் பேசக்கூடிய அந்த சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டு. அது ரொம்ப நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாகவே நீங்கள் வந்து அதை சரி சரின்னு கொண்டுட்டு போவீங்க. புன் சிரிப்பு எப்பையும் உங்ககிட்ட ஒரு நிரந்தரமாக இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் ஏன்னா உங்களோட நட்சத்திரம் ராகு, அது பெரிய பிரம்மாண்டமாக யோசிக்கும், கற்பனையை தட்டிவிடும். புதன் வீடுங்கிறது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறதால பேச்சில் சாமர்த்தியம் இருக்கும். தெய்வத்தோட அனுக்கிரகம் பெற்றவங்க நீங்கள். உங்களுக்கான மிருகம் அப்படின்னு பார்த்தா நாய். உங்களுக்கு எப்பெல்லாம் மனசு கஷ்டமாக இருக்கோ இல்லை ஆனந்தமாக இருக்கோ, தெரு நாய்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்து வரும் பொழுது பல அற்புதங்களை உங்களால் உணர முடியும். சொத்து சேர்க்கறதுல அதிக கவனம் உங்களுக்கு இருக்கும். அதுக்காக ஓயாமல் உழைப்பு உழைப்புன்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. உங்களோட பரம்பரையில் துர்மரணம் அடைஞ்சவங்க இருந்திருப்பாங்க. அப்படி குடும்பங்களில் இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட குடும்பங்களில் தான் உங்களோட ஜனனமே இருக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு ரேவதி நட்சத்திரக்காரங்களால் 100% உதவ முடியாது. அது சுற்றி இருக்கவங்கள பாருங்களேன். அதாவது உதவ முடியாதுன்னா பகை கிடையாது, அவங்களும் நீங்களும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆக முடியாது. உங்களோடது அந்த மிதுன வீடு காற்று வீடு, காற்று ராசின்னு சொல்கிறது. அதனால தான் நீங்கள் சும்மா உப்பு பத்தலை அப்படின்னா கூட உப்பு இல்லை அப்படின்னு திரிக்கப்படும். அதனால் நீங்கள் வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து விடணும். அதுபோல் காற்று அப்படிங்கிறதால சாம்பிராணி புகை, பத்தி புகையோடு உங்களோட வழிபாடு எப்பயுமே வச்சுக்கிட்டிங்கன்னா பல அற்புதங்கள் வரும். கஷ்டங்களை தாங்கிக்கிற பக்குவம் கூட உங்களுக்கு இதனால் வரும். திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த அன்னைக்கு சிதம்பரம் நடராஜரை உங்கள் மனதில் நினச்சிக்கலாம். பக்கத்தில் இருக்கவங்க போய் வரலாம். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து நட்சத்திரக்காரங்களுமே திருவாதிரை நட்சத்திரத்தன்று நடராஜ பெருமானை மனசுக்குள்ளே நினைங்க.
உங்களுக்கு படிப்பு அப்படின்னு பார்த்தா, அதாவது ஒளியும் ஒளியும்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா என்ன, டிவியில் பேச்சும் வருது, பார்க்குறதும் பார்க்குறோம் இல்லையா, அது போல் மொபைல் சம்மந்தப்பட்டது, டிவி சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் நீங்கள் படிக்கலாம். அது போல் பிரிண்டிங்கு, ஜெராக்ஸு, ஃப்ளெக்ஸ், அந்த இதெல்லாம் போடுறாங்க இல்லையா, மணப்பெண் அந்த இதெல்லாம் போடுறாங்கல்ல, அது போல் அந்த ஃபோட்டோ, வீடியோ, ஃபோட்டோகிராஃபி, எழுத்தாளர், ஏன்னா உங்களுக்கு கற்பனை வளம் ஜாஸ்தி. அரசியல், உங்களுக்கு பேச்சு சாமர்த்தியம் இருக்குது. மொபைல் கடை, இல்லை மொபைலை பராமரிக்கிறது, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், இது சம்மந்தமாக படிங்க, அதுக்கான வேலைக்கு போகலாம். வக்கீல், அதுக்குமே நீங்கள் படிக்கலாம், BABL. திருவாதிரை நட்சத்திர குழந்தைகள் பெரும்பாலும் இளமையில் வறுமையாக இருப்பதை தான் ஜோதிடம் பார்க்குது. அதாவது இப்போ கூட ஒரு திருவாதிரை பிறந்ததுன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களை விட கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நினச்சோன்னு எதுவும் கிடைக்காதது போல், அப்படி காலகட்டங்கள் அது போல தான் இருக்கும் ஒவ்வொரு காலகட்டமுமே. நீங்கள் பின் யோக ஜாதகக்காரங்க, அதனால உங்களுக்கு பிறப்பு வந்து கொஞ்சம் அது போல தான் இருக்கும். சந்தர்ப்பம் கிடைக்கிற போதெல்லாம் மற்றவங்கள மட்டம் தட்டி கூட நீங்கள் பேசுவீங்க. அப்படியா? உங்களுக்கு உகந்த நிறங்கள்னு பார்த்தா நல்ல அடர்ந்த நிறங்கள், அதாவது காப்பி கலர்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் நேவி, அந்த ப்ளூ, அடர் ப்ளூ, அது போல் பச்சை, அடர் பச்சை, இதெல்லாம் நீங்கள் வந்து எப்பயுமே இதை நீங்கள் ஆடையாக உடுத்திக்கும் போது, ஒரு பென்னு வாங்கினீங்கன்னா இது போல் கலரில், இது போல் நீங்கள் ஒரு ஹேண்ட்பேக் வாங்கினா இதெல்லாம் இந்த கலரில் நீங்கள் வாங்கினீங்கன்னா பாசிட்டிவ் நிறையா இருக்கும். உங்கள் சமூகம் இல்லாமல் மற்ற மொழி, அந்நிய நாடு, அதாவது மற்ற உங்களோட சமூகத்திலேருந்து மற்ற நபரோ இது போல் அந்நிய அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு நட்போ தொழிலோ இதெல்லாம் அமையும். நீங்கள் அப்படியே ரீவைண்ட் பண்ணி பாருங்களேன். அதாவது உங்களோட கம்யூனிட்டியிலேருந்து அடுத்த கம்யூனிட்டிக்காரங்க ஒருத்தங்க உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. உங்களோட ஆணோ பெண்ணோ நீங்கள் திருவாதிரை உங்களோட துணை மேலே அதீத பற்று வச்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் அதை சரியாக நிறைய நேரத்தில் வெளிப்படுத்துறதில்ல. எப்பயுமே வந்து ஒரு கோபத்தோடையே இருக்கீங்களா? ஆரம்ப கால வயதுகளில் தான் நீங்கள் ஒரு மாதிரி பின்தங்கியது போல் இருக்கும். ஆனால் பிற்பகுதி உங்களுக்கு நல்ல அந்த கஷ்டங்கள் நீங்கி நல்ல உற்றவர்கள் மதிக்கக்கூடிய அளவுக்கு 40 வயசுலலாம் நீங்கள் வந்துடுவீங்க. கோபத்தினால உங்கள் பிறந்தவர்களோட பகை வரும். அதாவது கண்மூடித்தனமான கோபத்தை குறைச்சிங்கன்னா உங்களுக்கு உறவுகள் நீடிக்கும். உங்களோட வார்த்தைகள் வந்து நெருப்பு கங்குகளாக இருக்கக்கூடாது. திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா நீங்கள் உங்கள் துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. அப்போ உங்களோட கெட்ட கர்மா குறையும், கரைஞ்சே போயிடும். நீங்கள் வந்து விட்டு, ஏன் நம்ம வந்து நியாயம் இல்லாததுக்கு எப்படிங்க விட்டு கொடுத்து போகிறதுன்னா, முன் ஜென்மாவில் நீங்கள் துணைக்கு கேர் கொடுக்கல, அதனால இந்த ஜென்மாவில் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. தற்கொலை எண்ணம் உங்களுக்கு அப்பப்போ வர்றது போல் தோணும். அதெல்லாம் நீங்கள் பயிற்சியினால் அதெல்லாம் விடுவிச்சுக்கணும்.
எடுத்தாலும் நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிடணும், நம்ம சொல்கிற மாதிரி சூழ்நிலை இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து அந்த ஒரு கோபம், அந்த ஒரு லீடர்ஷிப்பாகவே இருக்கிறதால உங்களுக்கு அது போல் இருக்கும். அந்த தற்கொலை எண்ணத்தை தவிர்க்க நீங்கள் பயிற்சி எடுத்துக்கணும், மனசை ரிலாக்ஸாக வச்சுருக்கணும், தியானம் பண்ணணும். குடும்பத்தில் கூட நான் தற்கொலை பண்ணிக்கலான்ட்டு இருந்தேன், இல்லை பண்ண போகிறேன் அப்படிங்கிற வார்த்தைகளை உங்களோட குடும்பத்தில் விடாதீங்க. அதே உங்களுக்கு கர்மாவை சேர்க்கும். ஏன்னா நீங்கள் சொல்லிட்டீங்க, அவங்களோட மனம் எந்த அளவுக்கு பதட்டப்படுமோ அதனுடைய கர்மா உங்களுக்கே வந்துடும். அதனால் மன அழுத்தம் உங்களுக்கு வந்தால் தானே இது போல் சொற்கள் சொல்கிறீங்க. மன அழுத்தம் வராமல் பார்த்துக்குங்க. நீங்கள் பாருங்கள், உங்களோட தேவதை சிவன், சிவன் போல் தியானம் பண்ணுங்க. உங்களுக்கெல்லாம் ஈஸியாக சிவபெருமானோட சரணம் பற்றுனீங்கன்னா அடுத்தவங்க 100 தடவை போய் சரணம் சரணம்னு சொல்கிறதுக்கும் நீங்கள் ஒரே தடவை சிவனை சரணம் அப்படிங்கிறதுக்கும் அவ்வளவு செல்ல பிள்ளைகள் நீங்கள், சிவனோட செல்ல பிள்ளைகள். அந்த மாதிரி எண்ணத்தை வரக்கூடாது, குடும்பங்களில் நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் பிறந்திருந்தீங்க இல்லையா ஒரு குடும்பத்தில், இப்போ பெண்ணாக இருந்தால் நீங்கள் வேறு பக்கம் திருமணம் ஆகி வந்துட்டீங்க, அது இல்லை. நீங்கள் பிறந்த குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் இருந்து வெளியேறினவங்க இருக்காங்கல்ல, அது யார்? உங்களோட அத்தை, உங்கள் தாத்தாவினுடைய அக்கா தங்கைகள் அப்படின்னு இருக்கோம் இல்லையா, அது மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருந்து வெளியேறிய பெண்கள் அவங்க மனநிலை நல்லா இருக்கா, திருப்தியாக இருக்குதாங்கிறத நீங்கள் அப்பப்போ பார்க்கணும், செக் பண்ணணும். அவங்களுக்கான நன்மைகளை நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும்போது கூட உங்களோட கெட்ட கர்மா கரையும். ஏன் அப்படி இந்த மாதிரி அப்படின்னா, இது உங்களுக்கு மட்டும்தான். அதாவது சுக்கிர தோஷம் பெற்றவங்க நீங்கள். அதனால் நீங்கள் பிறந்த குடும்பத்தில் இருந்த பெண்கள் சுகமாக இருக்கணும், அவ்வளோதான். இது உங்களோட இன்னும் ரெண்டு இப்போ வந்து சுக்கிரன் கர்மாவும் இருக்குது, திருவோணமும் சித்திரையும். இவன் நீங்கள் 3 பேருமே வந்து அது போல் இருந்துக்கணும். ஒழுக்க சீலர்கள் நீங்கள். ஆனாலும் பெரும்பாலான ஆண்களுக்கு அதாவது இந்த விஷயத்தில் ஒரு அவப்பெயர் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்துடுது. இதை வந்து நீங்கள் அப்படி மற்றவங்க கேசிப் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் அதை பெருசு பண்ணாதீங்க. அவங்க உங்கள் கர்மாவை எடுத்துக்கிறாங்க, பேசி கழிக்கிறாங்கங்கிறத ஆண்கள் நீங்கள் அப்படி நினச்சிக்குங்க. அதோட எதிர்பாலினத்தரோட கொஞ்சம் இப்போ கவனமாக பேசவும் செஞ்சுக்கங்களேன், அது இன்னுமே நல்லது. நீங்கள் 8 முக ருத்ராட்சம் போட்டு பாருங்களேன், உங்களுக்கு கவலை, பயம், நோய், பகை இதெல்லாம் விலகிரும். ஒரு 21 நாள் அணிந்து பாருங்கள். 8 முக ருத்ராட்சம்னு நீங்கள் அது பார்த்து கடையில் வாங்கி அந்த மாலையை போட்டு பாருங்கள்.
அதாவது பூஜை பண்ணும்போது விளக்கேற்றும் பொழுது ஒரு 10 நிமிடம் அரை மணி நேரம் நீங்கள் கழுத்தில் போட்டுருங்க. தியானம் பண்ணும்போது போடுங்க, அற்புத பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆண்களுக்கு தோல் நோயும், பெண்களுக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்டது, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இதெல்லாமே உங்களுக்கு வரும் நோய்களாக. அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். நாய்களுக்கு உணவு நீங்கள் செஞ்சீங்கன்னா பல கெட்ட கர்மா கரையும். ஏன்னா ருத்ரன் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை, அவர் சிவபெருமானோட ஒரு அம்சம் இல்லையா? அதை நாய் வந்து அது அவரோட வாகனமாக இருக்கிறதால ஒரு 48 நாளைக்கு நீங்கள் தெரு நாய்களுக்கு அப்பப்போ எங்கே பார்த்தாலும் ஒரே நாயின்னு இல்லை, நீங்கள் அப்படி கொடுத்து வந்து பாருங்களேன், உங்களோட மனம் எது எதுலெல்லாம் கஷ்டப்பட்டதோ அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகும், உங்களோட கோபமும் குறையும். இன்னொன்று என்னென்னாங்க, அன்பை வந்து உங்களோட குடும்பத்துக்கு உற்றவர்களுக்கு கொடுக்க தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம் யாரிடமும், ஏன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. உடன்பிறப்புகள், தாய் வழி, தந்தை வழி, கணவன் வழி, தன் மக்கள், நட்பு, வேலை செய்கிற இடத்துலையுமே அன்பை நீங்கள் கொடுக்க தான் பிறந்தவங்க. அது ஏன்? சுக்கிரன் கர்மாங்கிறதால. நீங்கள் போன பிறப்பில் இவங்களுக்கெல்லாம் கேர் கொடுக்கல, உற்றவர்களை புரிஞ்சுக்கல, அதனால தான் இப்போ அவங்க அப்படி இருப்பாங்க. நீங்கள் அதுக்காக வெறுப்பு கொள்ள வேண்டாம். அப்படி நீங்கள் உங்களை நான் சொன்னது போல் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் உற்றவர்கள் உங்கள் மேலே ஏதாவது கஷ்டமாக கடினமான சொல்லு சொன்னாலும் நீங்கள் அவங்கள வெறுக்க மாட்டீங்க. அப்போ உறவுகளையும் தக்க வச்சுக்கலாம், மன காயமும் உங்களுக்கு வராது பாருங்கள். அப்படியே அடுத்தவங்க உங்களுக்கு அன்பை கொடுத்தாலும் அந்த அன்பில் இருக்க நுட்பம், அதோட உயர்வு, அவங்க கொடுக்குற அழுத்தமான அன்பை உங்களால் புரிஞ்சிக்க முடியாது, அதை புரிஞ்சிக்கவும் மாட்டீங்க. அதனால் அது அப்படி தான், அது ஒரு வித்தியாசமான இதுதான் நம்ம மனித பிறப்புங்கிறது. உங்களுக்கு உதவுறதுக்கு யாரும் இல்லைங்க, அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் தான் மற்றவங்களுக்கு நிழல் தரும் மரம். எதை அடைஞ்சாலும் பெருசாக இருக்கணும் அப்படின்னு மனம் சொல்லும். எதாக இருந்தாலும் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் அப்படிங்கிறதால ஆரம்ப வயதிலிருந்தே அந்த ஏன் அது வந்து வழி, ஏன்னா பிறப்பில் நீங்கள் கொஞ்சம் மற்றவர்களை விட கொஞ்சம் பின்தங்கிய அந்த பிறப்புங்கிறதால உங்களுக்கு அந்த அந்த இது இருக்கும் எப்பயுமே. குடும்பத்தை, பிறந்த குடும்பத்தையும் சரி, நீங்கள் கட்டிக்கிட்ட குடும்பத்தையும் சரி, கடைசி வரையிலும் குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறவங்க இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க தாங்க. அதாவது விரும்பி காப்பாத்துறீங்கன்னு இல்லை, உங்களோட கர்மாவே உங்கள் விதியினுடைய பாதையே அந்த மாதிரி பயணத்தை தான் தரும். உங்களை வந்து நண்பராக வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல, அதாவது நல்ல பெனிஃபிட், ஆதாயம்.
இப்படி ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவி பண்ணிட்டீங்களா, திரும்ப நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எதிர்பார்க்குறீங்களா, அப்போ வரலன்னாலும் புலம்ப செய்வீங்க. நான் அதை செஞ்சனே இதை செஞ்சனே நன்றி இல்லையே அப்படின்லாம். நீங்கள் கொடுக்கவே பிறந்தவங்கன்னு அப்பப்போ நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிட்டீங்கன்னா அது சரியாயிரும். நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு மனசு நினச்சா கூட மற்றவங்களுக்கு கொடுக்காம உங்களால் வாழவும் முடியாது. அது நடப்பு வாழ்க்கையை நீங்கள் அப்படியே பாருங்கள், அப்படி தான் நகரும். நீங்கள் ரிலாக்ஸாக இருப்பீங்க. அதாவது நடராஜர் ஓவியத்தை உங்களோட ஃபோனில் இது போல் ஒரு பிக்சராக காலையில் பார்க்குறது இது போல் செய்யுங்க. அப்புறம் நேரம் கிடைக்கும்போது கஷ்டமான சூழ்நிலைகளில் கொஞ்சம் அப்படியே வீட்டை விட்டு வெளியே வாங்க, ஆகாயத்தை பாருங்கள். அதாவது சூரியனை இல்லை, இன்னும் நிலவை இல்லை, ஆகாயத்தை, சனியினுடைய அந்த விஸ்தாரம், சனி தானே கர்மாவை தர்றாரு. அப்போ உங்களுக்கு அந்த ஆகாயத்தை ஒரு 5 நிமிடம் நீங்கள் உற்று பார்த்துட்டு, அதுக்குன்னு கழுத்து வலிக்க வலிக்க பண்ணாதீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பல அற்புதங்களை உங்களால் உணர முடியும். இந்த பிரபஞ்சம் அப்படி தரும் உங்களுக்கு. ஏன் உற்றவர்கள் உங்கள் கூட கடைசி வரையிலும் பயணிக்க மாட்டாங்கன்னா, உற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்க பிறந்தவங்களா, கொடுத்துட்டு சொல்லி காமிக்கிறீங்களா, உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படி என்ன இவன் செஞ்சுட்டான் எனக்கு, என் அண்ணன் அப்படி என்ன செஞ்சுட்டான், திருவாதிரைக்காரன் ஊர் உலகத்தில் செய்யலை சொல்லாததை செஞ்சுட்டான், என்கிட்ட செஞ்சுட்டு பாரேன், எனக்கு செஞ்சுட்டு அவன்கிட்ட போய் அப்படி சொல்லியிருக்கான் பாரேன் அப்படின்னு அதுதான் அவங்க நினப்பாங்க. அப்போ நீங்கள் கொடுத்துட்டும் ஏன் நன்றி காமிக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? கொடுத்துட்டு அதை அப்படியே மறந்துடுங்க. உற்றவர்கள் உங்களுக்கு நிலச்சிருப்பாங்க. இப்போ திசை வாரியாக பார்த்துடலாம். நீங்கள் ராகுவனுடைய நட்சத்திரங்கிறதுனால முதல் திசையே ராகு திசை. ராகு திசை மொத்தமாக 18 வருஷம். உங்கள் தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்தது போக மிச்சம் வயதுங்கும்போது தோராயமாக 5 வயது வரையிலும் இருக்கும். சிலருக்கு 8 வயது வரையிலும் உங்களுக்கு இந்த ராகு திசை போகும். உங்கள் ஜாதகத்தில் ராகு எப்படி அமர்ந்திருக்காருங்கிறத பொறுத்து இந்த திசை வந்து உங்களுக்கு முன்னும் பின்னுமா இருக்கும். கொஞ்சம் எந்த காலகட்டத்திலையுமே இந்த சித்திரை இந்த திருவாதிரை குழந்தைகள் பிறக்கும்போது கொஞ்சம் மற்றவங்களை விட கொஞ்சம் அந்த இதை கீழே இருக்கிறதால குடும்பத்தார் உங்ககிட்ட எப்படி பழகுறாங்க, உறவுகள், பள்ளிக்கூட நட்பு யார் எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பிஞ்சு மனசுக்கு இந்த 8 வயதுக்குள்ளேயே வந்துடும். சிலர் வந்து டான்ஸ் கற்றுக்குவீங்க. ஏன்னா சிவபெருமான் டான்ஸ் பிரியர் தானே. உங்களுக்கு ராகு கெட்டிருந்ததுன்னு வைங்களேன், உங்களோட ஜாதகத்தில் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சலசலப்பு, அது யார், உங்கள் தந்தை வழி அந்த அத்தைமார்கள், சித்தப்பா, இது போல் ஒரு பிரிவினை கூட வரலாம். பங்காளி தகராறு இல்லைன்னா இது போல் குடும்பத்துக்குள்ளே ஒரு சிறு சிறு சண்டையை இந்த குழந்தைகள் பார்க்குற மாதிரி இருக்கும். குடும்ப நபர் யாரையாவது இழக்கக்கூடியது இந்த வயசில் அப்படி கூட இருக்கலாம்.
அடுத்தது குரு திசை 16 வருஷம் தோராயமாக ஒரு 5ல் முடிஞ்சுது ராகு, இல்லை 8ல் முடிஞ்சதுன்னா கூட 8 to 25 வயது வரையிலும்னு வச்சுக்கலாம். குரு உங்களோட பிஞ்சு மனசை ஆஸ்வாசப்படுத்துவார். கல்வி, பேச்சு, மற்றவர்களோட நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப அருமையாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து படிப்புக்கு காரகன் இல்லையா? இப்போ வந்து உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, அந்த 8 வயது பிஞ்சு மனசில் ஒரு மாதிரியாக நீங்கள் இருந்ததால் இலக்குகள் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்பயே ஆரம்பிச்சிட்டிங்க நீங்கள் குரு திசையிலே. இந்த இலக்குகள் வந்து உங்களோட வாழ்நாள் முழுதும் வைப்பீங்க. ஏன்னா ராகுன்னா பிரம்மாண்டம். ராகுக்கு கழுத்து வரையிலும் தான் அதனுடைய அந்த இது இருக்குது, அதனுடைய பிக்சர். அப்போ கழுத்துக்கு கீழே எதுவும் இல்லாததால் நம்ம வாய்க்குள்ளே போட்டோம்னா வயிறு இருந்தால் தானே நிறைஞ்சது தெரியும். அதனால உன் இலக்குகள் வைப்பீங்க, பிரம்மாண்டமாக இருப்பீங்க, பிரம்மாண்டமாக ஒசருவீங்க. ஆனாலும் அடைந்தாலும் அந்த நிறைவு உங்களுக்கு இருக்காது. அது வந்து ஏன் உங்களை சார்ந்து இல்லை, உங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவுமே உங்களோட ஓட்டம் பெரிய ஓட்டமாகவே இருக்கும். நிற்காத, சளைக்காத, நிறைவு பெறாத ஓட்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு எண்ணங்களை விசாலமாக்கிக்கிட்டே போவீங்க. உதாரணமாக இப்போ ஆணாக இருக்கீங்க, ஒரு 10 ஏக்கர் பூமி வாங்கணும், வாங்கி இத்தனை மனுஷங்களுக்கு முன்னாடி நான் எங்கள் அப்பா அம்மாவோட அந்த இதை தூக்கி நிறுத்தணும், அது இது அப்படின்னு சொல்லி இப்போ அடைஞ்சிருவீங்க. உங்களுக்கு அந்த அனுக்கிரகம் இருக்குது. ஆனாலும் அதுக்கப்புறமும் நீங்கள் 10 ஏக்கர் வாங்கினோன்னே திருப்பி இன்னொரு இலக்கை வச்சுக்கிறது, இன்னொரு இலக்கை, அது போல் போய்கிட்டே இருப்பீங்க. பெண்களாக இருந்தால் இப்போ நீங்கள் ஒரு 100 சவரன் உங்கள் அம்மா வீட்டில் அந்த போல் இல்லை கல்யாணம் பண்ணக்கூடிய சமயத்தில் கூட உங்களுக்கு ஒரு கஷ்டமாக அந்த மாதிரியான ஒரு கம்பேரிசன் இருந்ததுன்னா உடனே ஒரு இலக்கு, நான் பாரு 100 பவுன் சேர்ப்பேன், அப்போ சேர்த்துருவீங்க. ஆனாலும் அந்த மனம் வந்து அமைதி அடையாது. அது அப்படியாங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதாவது தாகம் பெரியது. எண்ணம் வந்து இப்போ வந்ததில்லை, அந்த ராகு திசை பிஞ்சு மனசுலேயே 8 வயதுலேயே தோன்றும். திருப்தி அடைய தினமும் தியானம் பயிற்சி பண்ணுங்க. உங்களுக்கு இது மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு வேகம் அதெல்லாம் இருக்காது, கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும். தியானங்கிற வார்த்தையை நான் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த வயசில் இந்த திசையில் உங்களுக்கு கல்யாணம் ஆயிரும். அது காதல் பெரும்பாலானோருக்கு கை கொடுக்கறதில்ல. இல்லை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் உங்கள் துணைக்கிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து தான் போயாகணும். அதுதான் உங்களை உயர்வாக்கும், பிரச்சனைகளை குறைக்கும். வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போக மாட்டீங்க. இந்த கல்யாண பருவத்தில் ஆண்கள்லாம் நீங்கள்லாம் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிருவீங்க, அதுக்கான நேரமுமே இது. திருவாதிரை பெண்கள் கோபம் அதிகமாக்கிக்குவீங்க. இது எப்படி இருக்குது பாருங்க.
மேரேஜ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய நேரம். ஆரம்பத்துலேருந்தே கல்யாணம் ஆனதுலேருந்தே சரி சரின்னு போங்க. அதே அன்புமே நீங்கள் அதீத அன்பு வச்சுருக்கிறது நீங்கள் உங்கள் துணைக்கிட்ட சரியாக வெளிப்படுத்தவும் தெரியாது, வெளிப்படுத்தவும் மாட்டீங்க. நான் அன்பு வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்பீங்க, கோவத்தை தான் நல்லா பவர்ஃபுல்லாக காமிப்பீங்க. அதனால் நீங்கள் இந்த இடத்துல ரொம்ப நிதானமாக சரியாக புரிஞ்சுக்கணும். போக போக உங்களோட மனமுமே பக்குவப்பட்டுரும். பெண்கள் திருவாதிரைக்கு நான் சொல்கிறேன். ஆண்கள் தான் கல்யாணம் ஆன உடனே நீங்கள் சரண்டர் ஆயிடுறீங்களே, அதாவது கோபத்தை குறைச்சிருவீங்க. தொழிலுமே இப்போ நீங்கள் நல்லா செய்யக்கூடியது அற்புதமான திசை தான். அதாவது மொழி கடந்து, ஊர் கடந்து, நாடு கடந்து அப்படிங்கிறதெல்லாம் சிலர் வணிகம் செய்வீங்க. படிப்பு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு தகுந்ததான வேலை, வேகமான பயணம், ஓட்டம், பொருள் மேலே பற்று நிறைய இருக்கிறதால ஓட வைக்கும் உங்களுக்கு இந்த திசையிலையுமே. அந்த குரு திசை வந்து உங்களுக்கு நிறைய ஒரு அதாவது என்ன சொல்கிறது, அடித்து அடித்து பாடத்தை தர்றதுங்கிறோம்ல, அது போல் உங்களை ஒரு கஷ்டப்பட வச்சு அதில் பக்குவப்பட வைக்கிறது, அது வந்து உங்களுக்கு குரு தசை பண்ணும். அடுத்தது இப்போ சனி தசைக்கு வந்துட்டீங்க. இது முழுசாக 19 வருஷம், தோராயமாக 25 வருஷத்துலேருந்து 45 வருஷம் வரையிலும் வச்சுக்கலாம். இந்த சனி திசை உங்களுக்கு நன்மையே செய்யும். வாழ்க்கையை செழிப்பாக தொடங்கக்கூடிய நேரம், உற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய நேரமும் இது 25 to 45. உங்களை பற்றிய கவனம், உயர்கிற உசரம், நீங்களே கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படியே உங்களை பார்த்துக்குவீங்க, அப்படியே பெருமைப்பட்டுக்குவீங்க. ஏன்னா சிறு பிள்ளையில் பட்ட அந்த பிஞ்சில் பட்ட ரணம். நீங்கள் குரு திசையில் கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுனாலும் உங்களை குரு அடித்து அடித்து துவைச்சி துவைச்சி புழிஞ்சு போட்டதால் உங்களுக்கு பேசக்கூடிய திராணி இல்லாமல் இருக்கும். ஆனால் சனி உங்களுக்கு நன்மையே செஞ்சுக்கிட்டு வரும்போது நீங்கள் யார்கிட்டெல்லாம் உதவி செஞ்சீங்களோ அந்த உதவியை பெற்றவங்க வந்து உங்களை பெருசாக கண்டுக்கல அப்படின்னு மனம் அப்படியே கொப்பளிக்கிற நேரமும் இது. ஏன்னா நீங்கள் வெளியே அப்படி சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. மொத்தத்தில் சொல்லணுன்னா வெளியிருந்து பார்க்கக்கூடியவர்கள் கண்படும்படியான உங்கள் குடும்ப நிலை உசருங்க இந்த வயதில். ஆனாலும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பல சங்கடங்களை ஒவ்வொரு திருவாதிரைக்கும் விதவிதமான கஷ்டங்களையும் அது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஒருத்தருக்கு நோய், ஒருத்தருக்கு மனநோய், உறவு பற்றிய அந்த ஒரு பகை, இதெல்லாமே எல்லா திருவாதிரைக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். வெளியே தெரியாது.
செய்யாத தவறுக்கு ஒரு குற்றம் அப்படி வந்தது, அதை பற்றியெல்லாம் நம்ம எந்த தவறும் பண்ணலையே, இப்படி எதிர்பாலினத்தவரோடு நம்மளை இப்படி வச்சு பேசிட்டாங்களே அப்படிங்கிற காயங்கள்லாம் மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த சனி திசையில் கூட ஆண்கள் வந்து எதிர்பாலினரோடு டச் பண்ணும்போது, ஒரு பேசும்போது ஒரு வட்டம் போட்டுக்குங்க, அதுக்குள்ளேயே நின்று உங்களோட பதில் இருக்கிற மாதிரி இருக்கும். உடனே நீங்கள் வட்டம் போட்டு நின்றாதீங்க. ஜோக் அடிக்கலை, நிஜமாகவே சொல்கிறேன். அதாவது ஒரு எல்லையை வகுத்து பேசணும்னு சொல்கிறேன். வாழ்க்கை தரத்தை உசத்தும் சனி திசை. அடுத்து புதன் திசை 17 வருஷம். தோராயமாக 45 வயதுலேருந்து ஒரு 60 வயது வரையிலன்னு வச்சுக்கலாம். 17 வருஷம். சனி போலவே புதனும் நன்மையே தான் செய்யும். அதாவது புதனும் சனியும் ஃப்ரெண்ட்ஸ் போல், குரு சிஷ்யன் போலன்னு வைங்களேன். சனி செய்ததில் முக்கால்வாசியாவது நன்மையை புதன் உங்களுக்கு செய்வார். அதனால் கிடு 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 கிடுன்னு உங்களோட வாழ்க்கையோட உசரக்கூடிய நேரம். புதன் சனி கெட்டிருந்தால் தான் உங்களுக்கு ஞாபக மறதி வரும், நரம்பு நோய்கள் சில வரும். இதெல்லாம் நீங்கள் இந்த பீரியடில் மருத்துவம் பார்த்துக்கலாம். உங்கள் குழந்தைகளோட மேற்படிப்பு ஒரு சுமூகமான திசையாகவே இந்த புதன் திசை அருமையாக கொண்டுட்டு போகும். உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்குறது, பேரம்பேத்தியை எடுக்கிறது, அதெல்லாம் இப்போ நீங்கள் இதை அருமையாக செய்திருவீங்க. இல்லை அதுக்கான ஏற்பாடை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான திசையாகவே இது போகும் புதன் திசை. அடுத்தது கேது திசை 7 வருஷம், 60லேருந்து ஒரு 67 வருஷம் வரையிலும் ஞானக்காரகன் கேது. நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் மற்றவருக்கு பாசிட்டிவாகவே பலிதமாகக்கூடிய நேரம். வாழ்க்கை பற்றிய ஆழ்ந்த புரிதல் உங்களுக்கு வந்துடும். இந்த திசையில் தான் உங்களுக்கு பக்குவம் வரும். நினச்சதெல்லாம் கிடைக்கலன்னோ விதிவசமே கிடைக்குது எல்லாமே அப்படிங்கிற மனமும் உணரும் நேரம். அதை வந்து இந்த ஞானக்காரகன் கேது கொடுத்துருவார். அதை நீங்கள் ஆரம்ப திசையிலேருந்து இதுவரையிலும் பாருங்களேன், இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறத உங்களால் உணர முடியும். அதை வந்து நீங்கள் இப்படி நினைக்காதீங்க, நான் அப்படியெல்லாம் இருந்தனே, இப்போ வந்து நான் இப்படி உக்காந்துருக்கனே, அப்படி இல்லை, பக்குவப்பட்டுட்டீங்க. இந்த முக்தி நிலை, ஞான நிலை எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் கிடைக்காது. இப்போ ஞானம் அடைஞ்சிட்டிங்களா? இப்போ அடுத்தது சுக்கிர தசை 20 வருஷம், 67 வயதுலேருந்து ஒரு தோராயமாக 85 87 வயது வரையிலும் உங்களுக்காக நீங்களே மட்டும்தான் அப்படிங்கிற உணரக்கூடிய நேரம். ஏன்னா உங்கள் பிள்ளைகள்லாம் கூப்பிடுவாங்க, வாங்க எங்கள் கூட இருங்கம்மா இருங்கப்பான்னு. நீங்கள் அதை வந்து ஊஹம் சொல்லிடுவீங்க. நம்மளோட குழந்தைகளோட தான் இருக்கணுங்கிற வைராக்கியத்தில் இருந்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வேறு நாடுக்கு பறந்து போகிறது, வேறு ஊர்களுக்கு போகிறது, இது போல் கொஞ்சம் அந்த ஒரு குழந்தைகளோடு இல்லாமல் நீங்கள் தனியாக இருக்கக்கூடியது, அது நீங்கள் பிடிச்சே தான் இருப்பீங்க தனிமையில்.
நிறைய நிறைய திருவாதிரைக்காரங்க இந்த திசையில தான் தர்மங்கள் பல நீங்கள் செய்வீங்க. நமக்காக நாம் மட்டும்தானா இவ்வளவு இதை நம்ம செய்து வந்தோமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனாலும் போன திசையிலேயே நீங்கள் பக்குவம் அடைஞ்சிட்டதால் ரிலாக்ஸாகவே இருப்பீங்க. அதாவது உங்களுங்க மெழுகுவர்த்தி போல் உருக்கி உருக்கி அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க காலம் முழுதுமே. இப்போ நாம் முடிச்சுக்கலாம். அதாவது கொடுக்க, பிறருக்கு கொடுக்க பிறந்தவங்களே நீங்கள். உங்களுக்கு எதிர்பார்ப்பு மற்றவர்களிடத்துல வேண்டாம், உற்றவர்களிடத்துல ரிலாக்ஸாக இருங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் கர்மாவும் சமனாயிரும். நீங்கள் சுக்கிரன் கர்மாவை தாங்கி வர்றதால சுக்கிரனோட நட்சத்திரங்கள் உங்களை சுற்றி சுற்றி இருப்பாங்க. சுக்கிரனோட 2 ராசிகள், ரிஷப ராசியும் துலாம் ராசி, ரிஷப லக்கணம் துலாம் லக்கணக்காரங்க உங்களை சுற்றி சுற்றி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருக்க நன்மைகளை எடுத்துக்கோங்க, தீமைகளை விட்டுருங்க. சுக்கிரன் கர்மாவை நீங்கள் தாங்கி வந்திருந்தாலும் சுக்கிரனுக்கான அதி தேவதை மகாலட்சுமி. ஆனாலும் மகாலட்சுமி உங்களை விட்டு ஒதுங்கி போக மாட்டா, எப்பயும் உங்கள் கூடயே இருப்பாள். அதை நீங்கள் அப்படியே ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். உங்களோட பிறப்பு, உங்கள் குடும்பம், இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய நிலை, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். உங்களால் முடியும்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கலச பூஜை வீட்டில் செய்து வரும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் கடைசி வரையிலும் உங்கள் சந்ததிகளுக்கே அது கொண்டுட்டு போகும் அந்த பூஜை. ஓம் நம சிவாய.